வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடுவுல ஒரு புதுசா வந்திருக்கிற தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், அதாவது F T A பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இந்த ஒப்பந்தத்துல அப்படி என்ன இருக்கு, யாருக்கு லாபம், என்ன தாக்கம் இருக்கும் பார்க்கலாமா?
முதல்ல இந்த ஒப்பந்தம் இப்ப சமீபத்துல கையெழுத்தாச்சு. நம்ம பிரதமர் மோடி இதுக்காக ஒரு சடார்னு ஒரு பயணம், ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் கம்மியா லண்டன் போயிருந்தாரு. அங்க பிரிட்டன் பிரதமரோட அதிகாரப்பூர்வ இல்லம் இருக்கு இல்லையா, செக்கர்ஸ்னு சொல்லுவாங்க, அங்கதான் கையெழுத்தாச்சு.
கையெழுத்தானதும் தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்க? பிரதமர் மோடி வந்துட்டு இதை ஒரு வரலாற்று மைல்கல் அப்படின்னு சொன்னதா செய்தி சொல்லுது. முக்கியமா இந்தியாவுல ஜவுளி, அப்புறம் காலணி, ரத்னக்கற்கள், நகைத்தொழில் இதுக்கெல்லாம் இது பெரிய உதவியா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்ல, ஒரு கிரிக்கெட் உதாரணமும் சொன்னதா சொல்றாங்க. சில சமயம் ஸ்விங் அண்ட் மிஸ் ஆகலாம், ஆனா நாம எப்பவும் ஸ்ட்ரெயிட் பேட் ஆடி நல்ல பார்ட்னர்ஷிப் அமைப்போம்னு சொன்னாராம்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங். வேற எதுவும் முக்கியமா சொன்னாரா?
அந்த செய்தியில அவர் தீவிரவாதம் பத்தியும் கொஞ்சம் பேசுனதா இருக்கு. அதாவது ஜனநாயக சுதந்திரத்தை தப்பா பயன்படுத்துறவங்க பொறுப்பேத்துக்கணும்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி சொன்னதாவும் இருக்கு. இது வந்துட்டு அந்த மூலத்துல இருந்த தகவல், நாங்க எந்த பக்கமும் இல்ல, அப்படியே சொல்றோம்.
பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் என்ன சொன்னாரு?
அவர் வந்துட்டு பிரெக்சிட்டுக்கு அப்புறமா இங்கிலாந்து போட்டதிலே இதுதான் மிகப்பெரிய ஒப்பந்தம், பொருளாதார ரீதியா ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ,
இது மூலமா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பில்லியன் டாலர் முதலீடு பிரிட்டனுக்கு வரும்னு எதிர்பார்க்கிறதா சொல்லியிருக்காரு. அங்க ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயமும் நடந்திருக்கு பாருங்க. அந்த பிரஸ் மீட்ல மொழிபெயர்ப்பாளர் கொஞ்சம் தடுமாறிட்டாராம். அப்போ நம்ம பிரதமர் மோடியே தலையிட்டு நிலைமை சரி செய்ய கொஞ்சம் உதவினதா சொல்றாங்க. அது ரெண்டு தலைவர்களுக்கு நடுவுல ஒரு நல்லுறவு இருக்கிற மாதிரி காட்டுச்சு.
ஓகே. இப்ப இந்த தலைப்புச் செய்திகள், கைக்குலுக்கல்கள்லாம் தாண்டி நிஜமா களத்துல என்ன மாற்றம் வரும், இந்த ஒப்பந்தத்துல முக்கியமா என்ன இருக்கு, குறிப்பா வர்த்தக இலக்குகள் பத்தி சொல்லுங்களேன்.
இதோட மெயின் நோக்கமே ரெண்டு நாட்டுக்கு இடையிலான வர்த்தகத்தை நல்லா அதிகரிக்கணுங்கிறது தான். இப்போதைக்கு ஒரு ஐம்பத்தாறு பில்லியன் டாலர் அளவுல வர்த்தகம் நடக்குது. இந்த ஒப்பந்தம் மூலமா வருஷத்துக்கு இன்னும் ஒரு முப்பத்தி நாலு பில்லியன் டாலர் கூடுதலா சேர்க்க முடியும்னு ஒரு கணிப்பு இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்துட்டு நூத்தி இருபது பில்லியன் டாலர் வர்த்தகத்தை தொடணும், அதான் இலக்கு.
என்னது, நூத்தி இருபது பில்லியன் டாலரா? இது ரொம்ப ரொம்ப பெரிய இலக்கா தெரியுதே. இது எப்படி சாத்தியமாகும்?
அதுக்கு தான் முக்கியமா வரிய குறைக்கிறாங்க. இப்போ இங்கிலாந்துக்கு போற நம்ம இந்திய பொருட்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் பொருட்களுக்கு இனிமே வரி இருக்காது, இல்ல ரொம்ப கம்மியா இருக்கும். அதே மாதிரி இந்தியா வந்துட்டு சுமார் அறுபத்தி நாலு சதவீதம் பிரிட்டிஷ் பொருட்கள் மேல வரிய குறைச்சிருக்கு. சராசரியா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருந்த இறக்குமதி வரி இப்போ வெறும் மூணு பர்சன்டா குறைஞ்சிருக்கு.
அப்போ இந்த வரி குறைப்பால நம்ம இந்தியாவுக்கு எந்தெந்த துறைகள்ல நேரடி பலன் கிடைக்கும்?
சில குறிப்பிட்ட துறைகளுக்கு நல்ல லாபம் இருக்கு. உதாரணத்துக்கு ரத்னங்கள், நகைகள் இருக்கு இல்லையா, அதோட ஏற்றுமதி அடுத்த ரெண்டு வருஷத்துலயே டபுள் ஆகி ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலரை தொடலான்னு எதிர்பார்க்கறாங்க. அப்புறம் ஆயத்த ஆடைகள், இதுல நமக்கு வியட்நாம், பங்களாதேஷ் கூட நல்ல போட்டி இருக்கு. ஆனாலும் இந்த வரி குறைப்பு நம்மளோட போட்டி போடுற திறனை அதிகரிக்கும். இங்கிலாந்து இறக்குமதி பண்ற ஆயத்த ஆடைகள்ல நம்ம பங்கு இப்போ ஒரு ஆறு பர்சன்ட் இருக்கு. அது பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு.
வேற துறைகள்
இருக்கு. பொறியியல் பொருட்கள் ஏற்றுமதி அதுவும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இரட்டிப்பாகி ஒரு ஏழரை பாயிண்ட் அஞ்சு பில்லியன் டாலரை எட்டும்னு ஒரு கணிப்பு. கடல் உணவுகள் ஏற்றுமதியும் அடுத்த வருஷமே நூறு மில்லியன் டாலர்ல இருந்து இருநூறு மில்லியன் டாலரா இரட்டிப்பாகும்னு சொல்றாங்க.
சரி, இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா,
இந்த துறைகள் எல்லாமே நிறைய தொழிலாளர்கள் வேலை செய்யற துறைகள்.
அப்போ இந்த ஒப்பந்தம் மூலமா ஏற்றுமதி மட்டும் இல்லாம நம்ம நாட்டுக்குள்ள வேலைவாய்ப்பும் அதிகமாகும்னு சொல்லலாமா?
தேவை அதிகமாகி உற்பத்தி பெருகுனா கண்டிப்பா அதுக்கு ஆள் தேவைப்படும் இல்லையா? வேலை வாய்ப்புகள் உருவாகும். இது வந்து ஒரு பெருக்கி விளைவு மாதிரி, அதாவது மல்டிப்ளையர் எஃபெக்ட்னு சொல்வாங்க. ஒரு துறையோட வளர்ச்சி மத்த துறைகளையும் தூண்டிவிடும்.
சூப்பர். சரி, இப்போ பிரிட்டன் பக்கமும் நம்ம இந்திய நுகர்வோருக்கும் என்ன லாபம்? இப்ப எல்லாரும் கேக்குறது, ஸ்காட்ச் விஸ்கி விலை குறையுமா?
அதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஸ்காட்ச் விஸ்கி மேல நூத்தி ஐம்பது பர்சன்ட் வரி இருந்துச்சு. இப்போ அது எழுபத்தஞ்சு பர்சன்டா குறைக்கப்பட்டிருக்கு.
ஓ, பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கா?
ஆமா, அதே மாதிரி பிரிட்டன் கார்கள் மேல நூத்தி பத்து பர்சன்ட் வரி இருந்துச்சு. அது அடுத்த அஞ்சு வருஷத்துல படிப்படியா குறைஞ்சு பத்து பர்சன்ட் ஆயிடும். Aston Martin, Jaguar, Land Rover மாதிரி கம்பெனிகளுக்கு இது நல்ல விஷயம்.
அப்போ சாக்லேட், பிஸ்கெட் மாதிரி பொருட்களும் விலை குறையுமா?
ஆமா, சாக்லேட்கள், பிஸ்கெட்கள், சில அழகு சாதன பொருட்கள், இது மாதிரி சில பிரிட்டிஷ் பொருட்களும் இந்தியால கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்கு.
ஆனா எல்லா பொருட்களுக்கும் இது பொருந்துமா? உதாரணமா விவசாய பொருட்கள் நிலைமை என்ன? அதுக்கெல்லாம் வரி குறைச்சிருக்காங்களா?
இல்ல இல்ல, அது முக்கியமா கவனிக்கணும். எல்லா பொருட்களுக்கும் இது பொருந்தாது. நம்ம இந்திய விவசாயிகளோட நலனை கருத்துல கொண்டு பால் பொருட்கள், எண்ணெய் வித்துக்கள், சில பழங்கள் மாதிரி முக்கியமான விவசாய பொருட்களுக்கு இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலக்கு கொடுத்திருக்காங்க.
அப்போ இதுக்கு பேரு தடையற்ற வர்த்தகம்னாலும் நம்ம உள்நாட்டு முன்னுரிமைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
இப்போ உலக அளவுல சில நாடுகள் வர்த்தக தடைகளை அதிகமாக்கிட்டு இருக்காங்கன்னு பேச்சடிப்படுது. அந்த நேரத்துல இந்தியாவும் இங்கிலாந்தும் இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டது ஒரு முக்கியமான ஸ்டெப் இல்லையா?
கண்டிப்பா. இது வந்து தடையற்ற வர்த்தகத்து மேல அவங்களுக்கு இருக்கிற உறுதியை காட்டுது. சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஒப்பந்தம் நல்ல வரி குறைப்புகளை கொண்டு வருது, வர்த்தக வளர்ச்சிக்கு பெரிய இலக்குகளை வச்சிருக்கு, சில முக்கிய இந்திய தொழில்களுக்கு நல்ல ஊக்கம் கொடுக்குது, நுகர்வோருக்கும் சில நன்மைகள் இருக்கு. அதே சமயம் நம்ம விவசாயம் மாதிரி சில முக்கியமான துறைகளையும் பாதுகாத்திருக்கு.
இந்த ஒப்பந்தத்தோட பல முக்கியமான விஷயங்களை இப்ப நாம பேசிட்டோம். இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு சிந்தனை கேள்வி. இந்த ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில தொழிலாளர் சார்ந்த துறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. இதனால எதிர்காலத்துல இந்தியாவோட ஒட்டுமொத்த உற்பத்தி துறையை இது எப்படி மாற்றி அமைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அல்லது இந்த பால் பொருட்கள், பழங்கள் மாதிரி சில முக்கிய விவசாய பொருட்களுக்கு விலக்கு கொடுத்திருக்காங்க இல்லையா? இது வந்து தடையற்ற வர்த்தகம் அப்படிங்கிற கொள்கைக்கும் நம்ம உள்நாட்டு பொருளாதார பாதுகாப்புக்கும் நடுவுல ஒரு சமநிலையை கொண்டு வர இந்தியா முயற்சி பண்றதை காட்டுதா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?